ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் இந்தியா மீதான வரியை ஐம்பது சதவீதமாக டொனால்ட் ட்ரம்ப் உயர்த்தியுள்ளார். சலுகை விலையில் ரஷ்ய எண்ணெயை வாங்கிய போதும் இந்தியாவில் பெட்ரோலின் சில்லறை விலையில் பெரிய மாற்றம் ஏற்படவில்லை. அதனால் இந்த இறக்குமதியால் யார் பலனடைந்தார்கள், மேலும் ட்ரம்பின் வரியால் விலைவாசி உயருமா என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். ரஷ்ய எண்ணெயை வாங்குவதற்காக ஆகஸ்ட் ஆறாம் தேதி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியா மீது இருபத்தி ஐந்து சதவீத கூடுதல் வரி விதிக்கப்படும் என்று அறிவித்தார். ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி நடைமுறைக்கு வரும் இந்த உத்தரவு அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்கள் மீதான மொத்த வரியை ஐம்பது சதவீதமாக அதிகரிக்கும். இந்த நடவடிக்கை நியாயமற்றது என இந்திய வெளியுறவு அமைச்சகம் பதிலளித்தது. இந்தியாவின் எண்ணெய் இறக்குமதி சந்தை காரணிகளை அடிப்படையாக கொண்டது என்றும் நூற்றி நாற்பது கோடி மக்களின் எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டது என்றும் வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. ரஷ்ய எண்ணெயை அதிகம் இறக்குமதி செய்யும் இரண்டாவது நாடான இந்தியா அதிக வரிகளை எதிர்கொள்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் வரை சீனா, இந்தியா, துருக்கி ஆகிய நாடுகள்தான் ரஷ்ய எண்ணெயை அதிக அளவில் வாங்கும் நாடுகளாக உள்ளதாக Centre for Research on Energy and Clean Air நடத்திய ஆய்வு தெரிவிக்கிறது. சீனாவிற்கு முப்பது சதவீத வரியும் துருக்கிக்கு பதினைந்து சதவீத வரியும் விதித்த அமெரிக்கா இந்தியாவிற்கு மட்டும் மிக அதிக வரியை விதித்தது. அமெரிக்கா இந்தியாவின் மிகப்பெரிய ஏற்றுமதி சந்தையாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்தியா தனது ஏற்றுமதியில் பதினெட்டு சதவீதத்தை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்தது. சீனா, அமெரிக்காவிற்கு அடுத்தபடியாக இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடாக உள்ளது. நாட்டின் எண்ணெய் தேவையில் சுமார் எண்பத்தி ஐந்து சதவீதம் இறக்குமதி மூலம் பூர்த்தி செய்யப்படுகிறது. யுக்ரைன் போருக்கு முன்பாக இந்தியா தனது எண்ணெய் இறக்குமதியின் பெரும்பகுதிக்கு மத்திய கிழக்கு நாடுகளை சார்ந்திருந்தது. யுக்ரைன் போருக்கு பிறகு ரஷ்யா தள்ளுபடி விலையில் கச்சா எண்ணெயை விற்றதால் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வதை இந்தியா அதிகரித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் இந்தியாவின் கச்சா எண்ணெய் இறக்குமதியில் ரஷ்யாவின் பங்கு முப்பத்தி ஐந்து சதவீதமாக உயர்ந்தது. இது இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் ஒன்று புள்ளி மூன்று சதவீதமாக மட்டுமே இருந்தது. ஐசிஆர்ஏ மதிப்பீடுகளின்படி ரஷ்யாவிடமிருந்து சலுகை விலையில் எண்ணெய் வாங்கியதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் ஐந்து புள்ளி ஒரு பில்லியன் டாலரையும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டில் எட்டு புள்ளி இரண்டு பில்லியன் டாலரையும் இந்தியா தனது இறக்குமதி செலவில் மிச்சப்படுத்தியது. இந்த மாற்றம் இந்தியாவின் கச்சா எண்ணெய் விலையை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச்சில் ஒரு பீப்பாய்க்கு நூற்றி பனிரெண்டு புள்ளி எட்டு ஏழு டாலர் என்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதத்தில் அறுபத்தி நான்கு டாலராக குறைத்தது. ஆனால் இப்படி கச்சா எண்ணெய் மலிவாக இருந்த போதிலும் இந்தியாவில் அதன் விலை பெரிய அளவில் குறையவில்லை.
டீலர்களுக்கு விற்கப்படும் விலை, டீலர் கமிஷன், கலால் வரி மற்றும் மதிப்புக்கூட்டு வரி ஆகிய கூறுகளின் அடிப்படையில் பெட்ரோல் பங்கில் பெட்ரோலின் விலை நிர்ணயிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில் தில்லியில் ஒரு லிட்டர் பெட்ரோலின் விலை தொன்னூற்றி நான்கு ரூபாய் எழுபத்தி ஏழு காசுகளாக இருந்தது. இதில் பெட்ரோலின் அடிப்படை விலை ஐம்பத்தி ஐந்து ரூபாய் எட்டு காசுகள். மீதமுள்ள விலையில் நான்கு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகள் டீலர் கமிஷனாகவும், பத்தொன்பது ரூபாய் தொண்ணூறு காசுகள் கலால் வரியாகவும், பதினைந்து ரூபாய் நாற்பது காசுகள் மதிப்பு கூட்டு வரியாகவும் இருந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலைக்குள் டீலர்களிடம் விற்கப்படும் விலை ஐம்பத்தி மூன்று ரூபாய் ஏழு காசுகளாக குறைந்த போதிலும் கலால் வரி இருபத்தி ஒரு ரூபாய் தொண்ணூறு காசாக உயர்ந்ததால் சில்லறை விலைகள் மாறாமல் இருந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் பெட்ரோலியத்துறை வசூலித்த கலால் வரி மூலம் மத்திய அரசு இரண்டு புள்ளி ஏழு இரண்டு லட்சம் கோடி ரூபாய் வருவாயை பெற்றது. மாநிலங்கள் மதிப்பு கூட்டு வரியாக மூன்று புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு லட்சம் கோடி ரூபாயை வசூலித்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டின் மீதமுள்ள காலத்தில் இந்தியா ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதியை நிறுத்தினால் எரிபொருள் செலவு ஒன்பது புள்ளி ஒரு பில்லியன் டாலராகவும் அடுத்த நிதியாண்டில் பதினொன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலராகவும் உயரும் என்று எஸ்பிஐயின் ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. உள்நாட்டு பணவீக்கத்தில் இதனால் பெரிய தாக்கம் ஏற்படும் என்று தான் கருதவில்லை என இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா சமீபத்திய செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் தெரிவித்தார். இது ரஷ்ய எண்ணெயை மட்டும் சார்ந்ததல்ல, பல்வேறு நாடுகளிடமிருந்து நாம் எண்ணெய் வாங்குகிறோம். அந்த கலவை மாறினால் விலைகளில் அது ஏற்படுத்தும் தாக்கத்தையும் உலகளாவிய கச்சா எண்ணெய் பொருட்களின் விலைகளின் தாக்கத்தையும் பொறுத்து அது இருக்கும் என்கிறார் சஞ்சய் மல்ஹோத்ரா. மற்றொரு விஷயம், விலை கீழ் நோக்கியோ மேல் நோக்கியோ நகரும் போது ஏற்படும் தாக்கத்தை அரசு கலால் வரிகள் மற்றும் பிற வரிகளின் மூலம் எவ்வளவு உள்வாங்கிக் கொள்கிறது என்பதை பொறுத்தும் இருக்கும் என்று கூறிய அவர், எனவே இப்போதைக்கு இதனால் பணவீக்கத்தில் பெரிய தாக்கம் ஏற்படும் என்று நாங்கள் கருதவில்லை. ஏனெனில் எந்த ஒரு தாக்கம் ஏற்பட்டாலும் அரசு நிதி அம்சத்தில் பொருத்தமான முடிவை எடுக்கும் என்று நினைக்கிறேன் என்று தெரிவித்தார்.